நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அவசர அவசரமாக ஒருத்தர் ஒரு பஸ்ஸில் இருந்து இறங்கி இன்னொரு பஸ்ஸில் ஏறினார். அவருக்கு அடித்த அதிர்ஷ்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சென்னையில் நம்ம பஸ்ஸில் பயணம் செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸுக்காக நாம் காத்துக்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் நம்ம எதிர்பார்க்குற நேரம் நம்ம எதிர்பார்க்குற பஸ்ஸு வரவே வராது. உதாரணத்துக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வந்து எழுபது ஏ அப்படின்ற ஒரு பஸ்ஸுக்கு நம்ம வெயிட் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வரைக்குமே கூட வந்து ஒரு ஒரு டைம்லாம் வந்து வெயிட் பண்ணுவோம். அந்த மாதிரி டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு கரெக்டான டைமுக்கு வரவே வராது. அப்படியே நம்ம ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து வெயிட் பண்ணதுக்கப்புறம் அந்த பஸ் வருது அப்படின்னா ஒரு பஸ் மட்டும் வராது, ரெண்டு மூணு பஸ்ஸு கூட வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹா அந்த அந்த பஸ்ஸில் வந்து சீட்டு காலியாக இருக்கா, இந்த பஸ்ஸில் சீட்டு காலியாக இருக்கான்னு சொல்லி பார்த்து பார்த்து நம்ம ஓடி போய் ஏறுவோம். ஒரு மணி நேரம் காத்திருந்தாலும் கூட நமக்கு அழகாக சீட்டு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஏறி மகிழ்ச்சி அடைவதும் உண்டு. அதே மாதிரி இன்னொரு சம்பவமும் வந்து நடக்கும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பஸ் ஏறணும் அப்படின்னு சொல்லி சொல்லி பா பார்த்தீங்கன்னா வந்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போகணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து வடபழனி போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், வடபழனி போகிற பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாப்புக்கு போய் நிற்போம். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பஸ் நிற்கும். ஆகா இந்த பஸ்ஸில் ஏறலாமா அந்த பஸ்ஸில் ஏறலாமா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒரு பஸ்ஸில் வந்து ஏறி நல்ல சீட்டாக வந்து பார்த்து உட்காரணும்னு சொல்லி நடப்போம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் தினமும் அன்றாட வாழ்வில் சென்னையில் மோஸ்ட்லி வந்து இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பஸ்ஸுகள் வந்து இயங்கிட்டு இருக்குது. ஒரு ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலே சில சமயங்களில் வந்து நம்ம காத்திருப்பதும் உண்டு. இந்த மாதிரி வந்து ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பஸ்ஸில் இருந்து ஏறி திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பஸ்ஸுக்கு வந்து மாறி இருக்காரு. அதனால அவருக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குது. ஆவடி காந்தி நகர் மோசஸ் தெருவை சேர்ந்தவர் பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேசன். அவருக்கு வந்து வயசு முப்பத்தி ரெண்டு ஆகுது. இவர் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காரு. நேற்றுக்கு முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் தன்னோட மனைவி குழந்தைங்களோட கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் நின்றுகிட்டு இருந்திருக்காரு பஸ்ஸுக்காக. அப்போ மாநகர பேருந்தான தடம் எம் தடம் எண் எழுபது ஏ அப்படின்ற பேருந்தில் வந்து அவர் ஆவடி போகிறதுக்காக வந்து பஸ்ஸுக்குள்ளே ஏறி இருக்காரு. அவரோட வந்து ஒரு பையும் வந்து வச்சிருந்திருக்காரு. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மற்றொரு பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆவடிக்கு புறப்படுது. அந்த பஸ்ஸையும் வந்து பார்த்துடுறாரு. என்னடா இன்னொரு பஸ் வந்து நம்ம ஆவடிக்கு போகிற பஸ் நிற்கிதாட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வெங்கடேசன் என்ன பண்றாரு அப்படின்னா குடும்பத்தோட அந்த பேருந்துல இருந்து வந்து இறங்கிடுறாரு. நம்ம அந்த பஸ்ஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பஸ்ஸில் வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது, அந்த பஸ் ஃப்ரீயாக தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கிற பஸ் வந்து கிளம்பாது. நம்ம வந்து மூணு பஸ் நிற்கிது அப்படின்னா ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்துருப்போம், இன்னொரு பஸ் திடீர்னு வந்து கிளம்பும். உடனே அந்த பஸ்ஸுக்கு நம்ம ஓடுவோம். இவரும் அதை தான் வந்து செஞ்சிருக்காரு. நம்ம அவர் உட்காந்துருந்த பஸ் வந்து ரொம்ப நேரம் கிளம்பல, ஆனால் இன்னொரு பஸ் வந்து கிளம்ப போகுது. உடனே அந்த பஸ்ஸுக்கு குடும்பத்தோட வந்து மாறிடுறாரு. அப்போ அவர் கொண்டு வந்த அந்த பையை வந்து இப்போ உட்காந்துருந்த பேருந்துலேயே வந்து தவற விட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சில நிமிடங்கள்ல அந்த தவற விட்ட பையை வந்து தேட ஆரம்பிக்கிறாரு. எங்கடா பையை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் யோசிக்கிறாரு, ஐயோ நம்ம ஃபர்ஸ்ட் பட்டில் பஸ்ஸில் உட்காந்துருந்தோமே அந்த பஸ்லேயே தவற விட்ட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ அந்த தவற விட்ட பையை எடுக்கிறதுக்காக திரும்பியும் வராரு. அதுக்குள்ள அந்த பேருந்து வந்து அங்கிருந்து புறப்பட்டு ஆவடிக்கு வந்து போயிட்டு இருக்குது. உடனே வெங்கடேசன் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட அந்த பஸ்ஸை வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்காரு. இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேருந்துல அனாதையா கிடந்த அந்த பையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேருந்தோட கண்டக்டர் குணசேகரன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா திறந்து பார்க்கறாரு. எடுத்து என்ன ஒரு பைய கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்க்கறாரு. அந்த பையில வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சவரன் தங்க சங்கிலி வந்து இருக்கிறது தெரிய வந்துச்சு. இதை அடுத்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இது வந்து போலீஸ் கேஸ் ஆகிடும், நமக்கு அந்த பைசா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆடு ஆவடி பஸ் டிப்போ வந்த உடனே கண்டக்டர் குணசேகரனும் டிரைவர் குணசீலனும் குணசீலனும் ஆவடி காவல் நிலையத்தில் போயிட்டு அந்த பையை வந்து ஒப்படைச்சிடுறாங்க. இது எங்கள் பஸ்ஸில் கடந்தது, அனாதையாக கடந்தது, யார் வந்தாலும் கேட்டாலும் ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேசனும் குடும்பத்தோட ஆவடி வந்துடுறாரு. டெப்போவில் அந்த தவற விட்டு அந்த பை சம்பந்தமாக போயிட்டு டெப்போவில் வந்து விசாரிக்கிறாரு. டெப்போ அதிகாரிகள்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் வெங்கடேசன் வந்து பார்த்தீங்கன்னா ஆவடி காவல் நிலையத்துக்கு வந்து நேராக போகிறாரு. உங்கள் பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாச்சு, நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி டெப்போவில் சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. அதுக்கப்புறம் போலீஸார்ட்ட தவற விட்டு அந்த பையோட அடையாளத்தை சொல்கிறாரு. இந்த மாதிரி என் பையன் ஒன்று தவறி போச்சு, அந்த பையன் வந்து டெப்போவில் இருக்கிறவங்க இங்கே வந்து கொடுத்ததா சொன்னாங்க, ப்ளீஸ் சார் எங்கள் பையன் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடையாளத்தை கேட்கும்போது அடையாளத்தை சரியாக வந்து கூறிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பையையும் வந்து வாங்கிடுறாரு. நேர்மையாக நடந்து ந நகைகளை ஒப்படைச்ச டிரைவர் கண்டக்டரான அந்த குணசேகரன் குணசீலன் அவரை அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து பாராட்டி போலீஸார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை கடிகாரத்தை வந்து பரிசா அளிக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து அதிகாரிகளும் இவருக்கு வந்து சால்வை அணிவிச்சு பாராட்டுறாங்க. காணாமல் போன நகையோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபான்னு சொல்லி சொல்லப்படுது. ஏழு சவரங்கும் போது ரெண்டரை லட்ச ரூபா வருதுங்க. இந்த பையன் வந்து நேர்மையாக பாராட்டி எடுத்து கொடுத்தா அவருக்கு வந்து நம்ம சேனல் சார்பாகவும் பாராட்டுகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.